இன்றைக்கு எங்களுடைய கட்சியின் உயர்மட்ட குழு கூட்டம் இந்த ஹோட்டலில் நடைபெற்றது. இந்த நடைபெற்ற கூட்டத்தினுடைய தீர்மானமாக எல்லோருடைய விருப்பங்களோடும் சில சில கருத்தியல் ரீதியான வேறுபாடுகளை கடந்து முதலிலே சில சில விமர்சனங்கள் அல்லது தேவைகள் பற்றிய பேச்சுக்கள் இருந்தாலும் இறுதியாக மன்னார் வவுனியா மாவட்டங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இடைவெளியை கருத்தில் கொண்டும் வேறு வகையான ஆக்கிரமிப்புகள் இந்த மாவட்டங்கள் மீது மேற்கொள்ளப்படுகின்ற இந்த சூழலில் வவுனியா மாவட்டத்தைச் சேர்ந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் டாக்டர் சத்தியலிங்கம் அவர்களுக்கு அந்த தேசிய பட்டியல் நியமனத்தை வழங்குவதாக எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள். தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்களும் அதனை ஏற்றுக்கொண்டு அதோடு இணைந்த வகையிலே அதுக்கு கருத்துக்களை கூறியவர்களும் இறுதியிலே ஒரு ஒத்த முடிவுக்கு வந்து அவருக்கு அந்த தேசிய பட்டியல் வழங்கப்பட்டது. தமிழரசு கட்சியினுடைய தெரிவு செய்யப்பட்ட தலைவர் நீதிமன்ற தடை உத்தரவில் இருக்கிறேனே தவிர அது தடை உத்தரவு நீக்கப்பட்டால் நான் தலைவராக மீண்டும் பொறுப்பெடுப்பேன். அதற்கான காலம் கனிந்து கொண்டிருப்பதாக நான் கருதுகிறேன். இப்பொழுது பாராளுமன்ற குழுவின் தலைவராக நான் இன்று எங்களுடைய உயர்மட்ட குழுவிலே நியமிக்கப்பட்டிருக்கிறேன். ஆகவே எங்களுடைய 8 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்குமான இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற குழுவின் தலைவராகவும் நான் செயல்பட உள்ளேன். அதே நேரம் பிசினஸ் மீட்டிங் கமிட்டியில நானும் கிழக்கு மட்டக்களப்பை சேர்ந்த சாணக்கியன் அவர்களும் அந்த குழுவில் இருக்க போகிறோம். எங்களுடைய கட்சியினுடைய கொறடாவாக சத்தியலிங்கம் அவர்களும் நியமிக்கப்பட்டிருக்கார். பேச்சாளர் நாங்கள் நியமிக்கவில்லை. பாராளுமன்ற குழுவுக்கான பேச்சாளரை பாராளுமன்ற குழு கூடி தீர்மானிப்பதாக முடிவெடுத்திருக்கிறோம். ஆகவே பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூடி நாங்கள் எவ்வாறு செயல்பட போகிறோமோ அதே போல ஏனையவர்களையும் இணைத்து அரவணைத்து செல்வதற்கான முழு பயணத்திலும் மிக தெளிவாக நாங்கள் பயணிக்க இருக்கிறோம். பாராளுமன்ற அமர்வு முதல் அமர்வு முடிந்து சத்தியப்பிரமாணம் முடிந்த பிற்பாடு எங்களுடைய கட்சியினுடைய 8 பாராளுமன்ற உறுப்பினர்களும் கூடி அதற்குள்ளே ஒருவரை நாங்கள் பேச்சாளராக தெரிவு செய்தால் நாகரிகம்.